Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ கிளம்ப வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த இடம் உனக்கு சொந்தமானது அல்ல. நீ எங்கே கிளம்ப வேண்டும், எதற்காக கிளம்ப வேண்டும், இந்த இடம் உனக்கு சொந்தமில்லாமல் போனதற்கு என்ன காரணம் என்பதனை இந்த சாயப்பா உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி உனக்காக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற ஒவ்வொரு தருணங்களும் என்னவென்று நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இத்தனை நாளும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும், நீ பட்ட ஒவ்வொரு அவமானங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய அத்தனை சந்தோஷங்களையுமே உனக்கே உனக்கென உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் என் குழந்தை எதையுமே அவ்வளவு சாதாரணமாகவே நாம் விட்டுவிட முடியாது. நமக்கு வரக்கூடிய நேரங்கள் என்னவென்று உணர்ந்து தான் நாம் வாழ்க்கையில் எது வரையிலும் தொடர வேண்டும். அதாவது உனக்காக எதுவும் நடக்கும். ஏனென்றால் இந்த சாயப்பா உனக்காகத்தானே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்பொழுது இந்த சூழ்நிலை மாற்றங்கள் உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதனால் வரையிலும் நீ பட்டதும் இதனால் வரையிலும் நீ அனுபவித்ததும் உன்னுடைய வாழ்க்கையில் போதும் போதும் என்று குவிந்து கிடக்கின்றாய். அப்படி இருக்கும்பொழுது நீ எதையோ நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல், எந்த விஷயங்களையும் யோசித்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உனக்கு தருவதையெல்லாம் இந்த சாயப்பா சரியாக உன் வாழ்க்கையில் தருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு என்ன வேண்டும் என்று நீ விரும்பி நின்றாலும் அதை அப்பா உனக்கு சரியான நேரத்தில் கொண்டு வந்து உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை காலமும் என்னவெல்லாம் நமக்கு நடந்தது என்று சொல்லி நீ வருந்திய பொழுதெல்லாம் ஏதோ இந்த இடத்தில் நமக்கு பிரச்சனை இருக்கிறதோ என்று நீ வருந்தினாய் அல்லவா? நாம் இந்த இடத்தில் இருப்பதற்கான தகுதியை ஒரு வேளை இழந்து விட்டோமோ, நமக்கு மட்டும் ஏன் மேலும் மேலும் பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வருகிறது என்று நினைத்தாய் அல்லவா? உன்னுடைய எண்ணம் சரிதான். நீ இருக்க வேண்டிய இடம் இது இல்லை என்பது உண்மைதான். அப்படியானால் நீ இருக்க வேண்டிய இடம் எங்கு, நீ செல்ல வேண்டிய இடம் எங்கு இருக்கிறது? வாழ்க்கையில் ஆயிரம் போராட்டங்கள், ஆயிரம் கஷ்டங்கள், உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று எனக்கே புரியாத ஒரு மனநிலை. ஏதோ ஒரு வாழ்க்கையை ஏனோ தானோவென்று நானும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் படுகின்ற கஷ்டங்கள் போதாதா? இதில் வேறு நீ என்னை இங்கு இது உனக்கான இடம் இல்லை என்று சொன்னால் நான் வேறு எங்கு செல்ல முடியும் என்று என் குழந்தை நீ கேட்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய குழப்பம் எனக்கு புரிகின்றது. நீ என்ன யோசிக்கின்றாய் என்பதனை நிச்சயமாக என்னால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் உன் அப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று நீயும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் எதற்காக இந்த விஷயத்தை சொல்கின்றார் என்பதனை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் காரணமில்லாமல் நடந்து விடுவதில்லை. எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் தேவையில்லாமல் உன்னை காயப்படுத்துவதில் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு.
எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் ஒரு சூழ்நிலை என்ற ஒன்று. இதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை விஷயங்களையும் கண்டுவிடும். எல்லா மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு விடுவாய். உன்னை சுற்றி நடப்பதும் உனக்காக இந்த வாழ்க்கை தருவதும் இந்த இடத்தில் இருப்பதனால் நமக்கு என்ன நடந்தது, இந்த இடத்தை செல்ல வேண்டிய சூழ்நிலை யாரால் வந்தது என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை சார்ந்ததாகத்தான் உனக்கு இருக்கின்றது. உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் உனக்கு என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள், இவர்களினுடைய உண்மையான மனநிலை என்ன என்பதனையே நீ எப்பொழுதும் யோசித்து கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான அதிசயங்களை எப்பொழுதும் எல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டி வருகின்றதோ அப்பொழுது எல்லாம் என் குழந்தை அதனை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ மறந்து விடாதே என் குழந்தையே, இத்தனை காலமும் இந்த இடத்தில்தானே இருந்து கொண்டிருந்தோம். அப்படி இருக்கும்பொழுது இப்பொழுது மட்டும் என்னவாயிற்று? இந்த இடத்தில் இருப்பதனால் என்னென்ன கஷ்டம் வரப்போகின்றது என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? இதை நான் சொல்லவில்லை. உன் சாயப்பா நான் வந்து இந்த இடம் உனக்கு சரியில்லை என்று சொல்லவில்லை. நீயாக ஒருவரிடம் புலம்பிக் கொண்டிருந்ததை நான் கேட்டு வந்ததால் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ என்ன புலம்பிக் கொண்டிருந்தாய்? எனக்கு இந்த இடத்தில் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது, ஏதோ ஒரு சோதனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது, நடப்பது எதுவுமே எனக்கு சரியாகப்படவில்லை. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதை சுற்றிய ஒரு பிரச்சனைகள் எப்பொழுதும் பார்த்து கொண்டு தான் நான் இருக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளிலும் ஏதோ ஒரு கஷ்டத்தை அனுபவிப்பது போலத்தான் இருக்கின்றது. நான் நினைப்பது ஒன்றும் நடப்பது வேறொன்றுமாக இருக்கின்றது. நான் என்ன நினைக்கின்றேன் அது இங்கே நடப்பதில்லை. நான் எதை எதிர்பார்க்கின்றேனோ அது இங்கு கிடைப்பதில்லை. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதிப்படுத்தும் விதமாக இந்த வாழ்க்கை ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் விதமாக ஒவ்வொரு அற்புதங்களும் இந்த வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ எல்லா விஷயங்களையும் வருந்தி கொண்டிருக்காதே. இந்த இடம் சரியில்லை என்று நான் சொன்னதற்கு ஒரு காரணம் உண்டு. பொதுவாகவே நாம் ஒரு விஷயத்தின் மீது எதிர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொண்டோமானால், இது இப்படித்தான் என்று நாம் நினைத்து விட்டோமானால், அதன் பிறகு நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த இடத்தில் உனக்கு நிம்மதி கிடைக்காது. நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த இடத்தில் நீ நினைத்தது போல் உன்னால் காலூன்றி நிற்க முடியாது. நீ எவ்வளவுதான் முயற்சிகளை எடுத்தாலும் அந்த இடத்தில் நடப்பது தவறு என்பது போலத்தான் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் தோன்றிக்கொண்டே இருக்கும். உன்னுடைய மனதிற்குள் இந்த எண்ணங்கள் எப்பொழுதுமே உருவாகி கொண்டே இருக்கும். எதையும் தாண்டி உனக்கு வரக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன தருகிறது என்பதனையும் என் குழந்தை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்வாய். உன் அப்பாவினுடைய அன்பு உன்னை எப்பொழுதும் நிலைத்திருக்க, நல்லபடியாக வாழ வைக்க இந்த உனக்கு செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி நீ எதற்கும் கலங்காதே. உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களை உன் வசமாக்கிட நீ பல முயற்சிகளை செய்து கொண்டே இரு. என் குழந்தை, மனதளவில் உனக்கு நம்பிக்கை இருந்தால், மனதளவில் உனக்கு தைரியம் இருந்தால், என்னால் எதையுமே சாதிக்க முடியும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்தால் நிச்சயமாக நீ எந்த இடத்தையும் விட்டு எங்குமே செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவேளை உன்னுடைய மனது எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறது என்றால், உன்னுடைய மனது எந்த ஒரு விஷயத்தையும் சற்றென்று உணர முடியாத ஒரு நிலையில் இருக்கிறது என்றால், நடப்பது ஒவ்வொன்றுமே என்னவென்று உனக்கு சரியான பாடத்தை சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாகவும் முழுமையாகவும் என்னவென்று தெரிந்து கொள்வாய் அல்லவா? இப்படி ஒரு எண்ணத்தை உனக்குள் விதைத்தது யார் என்று நீ தெரிந்து கொண்டாலே நீ இங்கு இருக்க வேண்டுமா, கிளம்ப வேண்டுமா என்பதனை உணர்ந்திடுவாள். இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களும் நமக்குள் தோன்றிவிடாத அளவிற்கு பல உண்மைகளை எடுத்துச் சொல்லியுமே சில மனிதர்களுடைய எண்ணங்களினால் நமக்கு தோன்றுகின்ற சில விஷயங்கள் நம்மை இந்த இடத்தை விட்டு வெளியேறச் சொல்கிறது என்றால், அவர்கள் நம் மீது ஏதோ ஒரு வன்மத்தை கொண்டுத்தான் நமக்கு இது போன்ற விஷயத்தை நடத்துகிறார்கள் என்பதுதானே உண்மை. நம் மீது தீய எண்ணங்கள் கொண்டு நமக்கு இது போன்ற கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்பதுதானே உண்மை. இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து நீ வருந்தாதே. இனிமேலும் இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் என் குழந்தை நீ கலங்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய மாற்றத்தை உணர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த சாயப்பா நான் சொல்வது போலத்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. இனி எந்த இடத்திலும் யாருடைய பேச்சையும் கேட்டு நீ இருக்கின்ற இடத்தை விட்டு கொடுத்து விடாதே. உன்னால் முடியாது என்று யாராவது சொல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அது நல்ல எண்ணத்தில் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல எண்ணத்தில் இருப்பவர்கள் நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய் என்று பார்த்து உனக்கு அதற்கான தீர்வினை கொடுக்கத்தான் நினைப்பார்களே தவிர சற்றென்று ஒரு நொடியில் எதிர்மறையான வார்த்தைகளை உதிர்த்து விட மாட்டார்கள். சற்றென்று ஒரு நொடியில் உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுவிட மாட்டார்கள். இவர்களுடைய இது போன்ற சிந்தனைகளுக்கெல்லாம் முதலில் மதிப்பு கொடுப்பதை நிறுத்திவிட்டு உனக்கான இடத்தில் நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு சரியில்லை என்று ஒருவர் சொல்லும் பொழுது நீ நிச்சயமாக அந்த இடத்தில் விழித்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. விழித்து கொண்டவர்கள் மட்டுமே இங்கு பிழைத்து கொள்ள முடியும். மற்றவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு வெளியே ஓடத்தான் முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நன்மை தீமை எது என்று உணர்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையை நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு கஷ்டங்களை உனக்கு இவர்கள் கொடுக்க நினைக்கும் பொழுது இந்த பிரச்சனைகளிலிருந்து நீ மீண்டு வர உன்னால் அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டும் அல்லவா? இதிலிருந்து வெளிவர நீ நினைப்பது ஒவ்வொன்றையும் நிச்சயமாக உன் வாழ்க்கை நிறைவேற்றிட துணிந்து நிற்க வேண்டும் அல்லவா? நடந்து முடிந்ததையெல்லாம் இனிமேலும் எண்ணி கலங்காதே. இனி உனக்கு நடப்பதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது. நீ விரும்பியதையெல்லாம் விரும்பியபடியே உனக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் ஒருபொழுதும் என்னுடைய பொறுப்பிலிருந்து தவற மாட்டேன். உன் சாயப்பா ஒருபொழுதும் தான் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன்.
நீ எதை நினைக்கிறாயோ, எதை சாதிக்க துடிக்கிறாயோ அதுவாக வேண்டும். அதுவாக நம் வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் நாம் இருந்த இடத்திலிருந்து நாம் வெற்றியை பெற்ற மற்றவர்களுக்கு முன்னிலையில் நாம் யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனிமேலும் இதற்காக நீ பட்ட அவமானங்களும் தோல்விகளும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். இதுதான் உன்னுடைய வெற்றியை உனக்கு கொடுப்பதற்கான, நீ வெற்றியை பெற வேண்டும் என்று உன்னை தூண்டுவதற்கான முதலாவது படி என்பதனை மறந்து விடாதே. எந்த நிலையிலும் எதையும் தொலைக்காதே, எந்த சூழ்நிலையிலும் எதையும் இழக்காதே. நீ விரும்பியதை விரும்பியபடியே உன்னுடைய வாழ்க்கையில் பெறக்கூடிய நேரம் இது. இந்த தருணத்தை நீ தொலைத்தால் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் மீண்டும் மீண்டும் நீ இருக்கின்ற இடத்திலிருந்து உன்னை ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.